வணக்கம். இந்த வீடியோவில் எயித்து தமிழில் இயல் மூன்றில் எச்சம் அப்படிங்கிற இலக்கண பகுதி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எச்சம் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். இப்போ படித்தான் அப்படிங்கிற வார்த்தையை எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து ஒரு முழுமை அடைஞ்சிருது. இந்த வார்த்தையை கேட்டாலே அது ஒரு முழுமை பெற்று இருக்கிற மாதிரி இருக்குது. அதை தான் முற்று பெறுகிறதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இது ஏன் முற்று பெறுகிறதுன்னு சொல்கிறோம்? படித்தான் அப்படிங்கிற வார்த்தையை கேட்கும்போதே நமக்கு வந்து புரிஞ்சிருது, படித்து முடிச்சிட்டான். அதுவும் இல்லாமல் படித்தான்னு சொல்லும்போது ஆண் பால், ஆண் பாலை குறிக்கிற ஒரு வார்த்தைன்னு தெரிஞ்சிருது. அதே மாதிரி படித்து முடிச்சுட்டான், இறந்த காலத்தை குறிக்கிற ஒரு வார்த்தை, அந்த மாதிரி தெரிஞ்சிருது நமக்கு எல்லாமே. ஆனால் இதில் வந்து படித்த, படித்து இந்த வார்த்தையை கவனிங்க. இது வந்து நமக்கு ஏதாவது முழுமை பெற்ற மாதிரி தெரியுதா? படித்த அப்படின்னு இருக்குது, எதை படித்த, அது மாதிரி படித்துனா எதை படித்து அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வருது நமக்கு. வந்து முடியாமல் இந்த சொல் வந்து முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல்லாக இருக்குது. பொருள் முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல்லு தான் எனது எச்சம் எனப்படும். அந்த எச்சமே பெயரெச்சம், வினை எச்சம் என இரு வகைப்படும். ஒன் வேர்டில் கேட்பாங்க டிஎன்பிஎஸ்சியில். இப்போ வந்து எச்சம் வந்து எத்தனை வகைப்படும்னு கேட்டால் என்ன சொல்லுவோம்? பெயரெச்சம், வினையெச்சம் என இரு வகைப்படும். இப்போ பெயரெச்சம்னா என்ன, வினையெச்சம்னா என்னன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பெயரெச்சம்னா என்னன்னு பார்ப்போம். இப்போ படித்த அப்படின்னு சொல்ல எடுத்துக்கோங்க. படித்த அப்படின்னு ஒரு வார்த்தை இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன வரும் நீங்களே யோசிங்க. படித்தனா படித்த புத்தகம் அப்படின்னு கூட வரலாம், இல்லைனா படித்த பையன், படித்த மாணவன், அந்த மாதிரி வரலாம். அப்போ நான் இப்போ சொன்ன படித்த புத்தகம், படித்த மாணவன், படித்த பள்ளி, படித்த மாணவி, படித்த ஆண்டு, இது எல்லாமே என்ன சொல்? பெயர் சொல்லா இருக்கா? இதெல்லாமே பெயர் சொல். அப்போ இந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு வார்த்தை இருந்துச்சுன்னா அதை வந்து முடியும் போது இந்த மாதிரி பெயர் சொல்லை கொண்டு முடிஞ்சிச்சுன்னா அதுதான் பெயரெச்சம். புரியுதா? இப்போ எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. படித்த, நமக்கு வந்து இதை ஃபினிஷ் பண்ணுறதுக்கு வந்து வர வார்த்தை என்னவா இருக்குது? பெயர் சொல்லாக இருக்குது. பெ பெயர் சொல்லாக இருக்குது. இந்த மாதிரி பெயர் சொல்லை கொண்டு முடிஞ்சுன்னா அதுதான் பெயரெச்சம். அது மாதிரி படித்த பள்ளி, இது வந்து ஒரு பெயர் சொல். அப்போ படித்த பள்ளிங்கிறது பெயரெச்சம். நம்ம இதில் பார்த்த மாதிரி தான் பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு, இந்த பெயரெச்சமும் மூன்று காலத்திலுமே வரும். அதாவது மூன்று காலம் என்னது? இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இந்த மூன்று காலத்திலையுமே பெயரெச்சம் வரும். இப்போ பாடிய பாடல் எடுத்துக்கிட்டிங்கன்னா பாடிய, பாடி முடிச்சிட்டாங்க. அப்போ அது வந்து என்ன பெயரெச்சம்? இறந்த கால பெயரெச்சம். பாடல் அப்படிங்கிறது ஒரு பெயர் சொல்லாக இருக்குது. அப்போ பாடிய பாடல் இறந்த கால பெயரெச்சம். பாடுகின்ற பாடல், இப்போ தான் பாடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இது வந்து நிகழ்காலத்தில் நடக்கிறது. அப்போ பாடுகின்ற பாடல்னா நிகழ்கால பெயரெச்சம். பாடும் பாடல், இனிமேல் பாடப்போகிற பாடல், அப்போ அது வந்து எதிர்கால பெயரெச்சம். இந்த மாதிரி மூன்று காலத்துலேயுமே பெயரெச்சம் வரும்.
அடுத்து அந்த பெயரெச்சத்திலேயே ரெண்டு வகையாக சொல்கிறாங்க. தெரிநிலை பெயரெச்சம், ஃபஸ்ட்டு ஒன் வந்து தெரிநிலை பெயரெச்சம், ரெண்டாவது குறிப்பு பெயரெச்சம். இப்போ ஃபஸ்ட்டு தெரிநிலை பெயரெச்சம்னா என்னன்னு பார்ப்போம். தெரிநிலை இந்த வார்த்தையிலே தெரிஞ்சிருது, தெரியும். என்ன தெரியுமா? செயலும் காலமும் வெளிப்படையாக தெரியும். செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் பெயரெச்சம் தான் தெரிநிலை பெயரெச்சம். இப்போ எழுதி, எதுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, எழுதிய கடிதம். இதில் எழுதிய அப்படிங்கிறது என்னது? செயலா. அப்போ என்ன செயல் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருது. காலம், எழுதிய அப்படின்னு சொல்லும்போது நமக்கு எழுதிய அப்படின்னா எழுதி முடித்த கடிதம். அப்போ காலத்தையும் வெளிப்படையாக காட்டுது. இந்த மாதிரி செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக காட்டுற பெயரெச்சம் தான் என்னது? தெரிநிலை பெயரெச்சம். தெரிநிலை பெயரெச்சம்னா என்னன்னு பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு குறிப்பு பெயரெச்சம். ரெண்டாவது குறிப்பு பெயரெச்சம். குறிப்பு தெரிநிலைங்கிறதுனால நமக்கு செயலும் காலமும் வெளிப்படையாக தெரிகிற மாதிரி வர்றது தெரிநிலை பெயரெச்சம்னு சொல்லிட்டோம். குறிப்பு, அப்போ குறிப்புனா நமக்கு வந்து ஒரு குறிப்பு மட்டும்தான் கொடுப்பாங்க, நமக்கு வந்து எல்லாமே தெரியாது வெளிப்படையாக. அப்போ இப்போ இதில் எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா சிறிய கடிதம்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த சிறிய அப்படிங்கிற சொல்லு வந்து எதை குறிக்குது? பண்பை மட்டும்தான் குறிக்குது. அந்த கடிதத்தோட பண்பை குறிக்குது. கடிதம் வந்து சி சிறுசாக இருக்குது அப்படின்னு. அப்போ அந்த பண்பினை மட்டும்தான் நமக்கு குறிப்பாக அறிய முடியும். அதுபோக செயலையோ காலத்தையோ தெளிவாக காட்டாது. அப்போ பண்பினை மட்டும் குறிப்பாக காட்டும் பண்பினை மட்டும் குறிப்பாக காட்டும் பெயரெச்சம் குறிப்பு பெயரெச்சம் எனப்படும். அவ்வளோதான். செயல் காலம், செயலும் காலமும் வெளிப்படையாக தெரிகிற மாதிரி இருந்துச்சுன்னா தெரிநிலை பெயரெச்சம். இதை வச்சு நம்ம எந்த செயல்னு சொல்ல முடியாது, எந்த செயலுமே இதில் நடக்கிற மாதிரி காட்டலை. அதே மாதிரி காலமும் காட்டலை. சிறிய அப்படிங்கிற அதோட பண்பை மட்டும்தான் குறிக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு வினையெச்சம்னா என்னென்னு பார்ப்போம். பெயரெச்சம் முடிஞ்சுச்சு. ஓகே, இதுக்கு முன்னாடி நம்ம பெயரெச்சம்னா என்னன்னு பார்த்தோம். ஒரு பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம். அப்போ வினையெச்சம்னா நம்மளே மாற்றி போட்டுக்கலாம். வினையை கொண்டு முடியும் எச்சம் வினையெச்சம். அதாவது வினை சொற்களை கொண்டு முடியும் எச்சம் தான் வினையெச்சம். இப்போ அதே மாதிரி பாருங்கள் எடுத்துக்காட்டு. இப்போ படித்து அப்படிங்கிற ஒரு சொல் இருக்குது, எச்ச சொல் இருக்குது. ஓகேவா? இப்போ இந்த படித்து அப்படின்னா இது எதோட முடியும்? நமக்கு பெயர் சொல்ல வர மாதிரி படித்து புத்தகம், படித்து மாணவன் அந்த மாதிரி வருமா? வராது. படித்து முடித்தான், முடிக்கிறது என்னது? ஒரு வினைச்சொல். அதாவது செயலை குறிக்கிறதான வினைச்சொல். அப்போ முடித்தான் அப்படிங்கிறது ஒரு வினைச்சொல். அது மாதிரி படித்து வியந்தான், வியக்கிறதுமே ஒரு வினைச்சொல், ஒரு செயலை குறிக்கிறது. இந்த மாதிரி ஒரு செயலை குறிக்கிற ஒரு சொல்லை, அதாவது வினையை குறிக்கிற ஒரு சொல்லை கொண்டு அந்த வார்த்தை முடிஞ்சிச்சுன்னா அதுதான் வினையெச்சம். ஓகேவா? அவ்வளோதான். வினையை கொண்டு முடியும் எச்சம் வினையெச்சம். பெயரெச்சம் எப்படி? தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம்னு சொன்னோம். அதே மாதிரியே வினையெச்சமும் தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க.
இப்போ இதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்க, எழுதி வந்தான். இதில் எழுதிங்கிற வார்த்தையை பாருங்க. தெரிநிலைனா என்ன சொன்னோம்? செயலையும் காலத்தையும் காட்டும் அப்படின்னு சொன்னோமா? அப்போ எழுதினா செயல் தெரியுதா? இதில் எழுதுகிற செயலை குறிக்குது. அதே மாதிரி காலம் தெரியுதா? எழுதி எழுதி வந்தான், எழுதி முடிச்சுட்டு வந்தான். அப்போ இறந்த காலத்தையும் குறிக்குது. எழுதுதல்ங்கிற செயலையும் எழுதி முடிச்சிட்டான் அப்படிங்கிற ஒரு இறந்த காலத்தையும் தெளிவாக காட்டுறதுனால இது வந்து தெரிநிலை வினையெச்சம். நெக்ஸ்ட்டு குறிப்பு வினையெச்சத்துக்கு எடுத்துக்காட்டு பாருங்க. மெல்ல வந்தான். இப்போ மெல்ல அப்படிங்கிற வார்த்தையை பாருங்க. இது வந்து மெல்ல அப்படிங்கிறது என்னது? அவன் வர்றத வர்றதோட பண்பை சொல்கிறாங்க. மெல்ல அப்படின்னா மெதுவாக நடந்து வந்தான் அப்படிங்கிற ஒரு பண்பை மட்டும்தான் குறிக்குது, காலத்தையும் குறிக்காது, செயலையும் குறிக்காது. வந்தான்ங்கிறது வேணால் செயலாக இருக்கலாம், ஆனால் இந்த வார்த்தையை தான் பார்க்கணும் நீங்கள். இது வந்து இதில் ஏதாவது செயல் இருக்கா? இல்லை. இது வந்து அவன் எப்படி வந்தான் அப்படின்னு இவன் வந்ததோட பண்பை மட்டும்தான் குறிக்குது. அப்போ இதுதான் என்னது? குறிப்பு வினையெச்சம். காலத்தை காட்டாமல் பண்பினை மட்டும் குறி குறிப்பாக உணர்த்தி வரும் எச்சம்தான் வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம். அது போக இன்னொரு எச்சமும் சொல்கிறாங்க, முற்றெச்சம். வள்ளி படித்தனல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. படித்தனல் அப்படிங்கிறது என்னதுன்னா படித்தாள் அப்படிங்கிற ஒரு வினைமுற்று பொருள் தான். அதாவது வள்ளி படித்தாள்னு தானே நம்ம இது வரைக்கும் சொல்லுவோம். ஆனால் ஏன் இதில் படித்தனல்னு சொல்கிறாங்க? இதுக்கு என்ன அர்த்தம்? இப்போ வந்து ஒரு செயல் முடிஞ்சிருச்சு, வள்ளி படித்தாள் அப்படிங்கிற ஒரு செயல் வந்து முடிஞ்சிருச்சு. ஆனால் அதுக்கப்புறம் என்ன வருது? வள்ளி படித்தனல் மகிழ்ந்தாள் அப்படிங்கிற எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தை வருது, ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வினைச்சொல் வருது. அப்போ ஒரு செயல் முடிஞ்சு இப்போ வள்ளி படித்தாள் அப்படின்ட்டு ஒரு செயல் முடிஞ்சிருச்சு. அந்த ஒரு செயல் முடிந்து அதன் பின் மற்றொரு செயல் தொடங்குவதை அல்லது முடிவதை குறிக்கும். படித்து முடித்ததோட ஒரு செயல் முடிஞ்சிருச்சு, முடிச்சுட்டு அப்புறம் இன்னொரு செயலும் செய்கிறாங்க. மகிழ்ந்தாள், படித்து முடிச்சுட்டு மகிழ்கிறாங்க, அதுவுமே ஒரு செயல் தானே. இந்த மாதிரி ஒரு செயல் முடிஞ்சு அதுக்கப்புறம் இன்னொரு செயல் தொடங்குறத வந்து அதை குறிக்கிறது தான் என்னது? இந்த படித்தனல், அதாவது முற்றெச்சம் அப்படின்னு அர்த்தம். இதில் பாருங்கள், இத்தொடரில் படித்தனல் என்னும் சொல் படித்து என்னும் வினையெச்ச பொருளை தருகிறது. இது வந்து வினையெச்ச பொருள். இவ்வாறு ஒரு வினை முற்று எச்ச பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது. இது வந்து எச்ச பொருள், எச்ச பொருள் தந்து மற்றொரு வினைமுற்று, இந்த வினைமுற்றை கொண்டு முடிஞ்சிச்சுன்னா அதுதான் முற்றெச்சம். அவ்வளோதான். இப்போ இதில் கொடுத்துருக்கிற ஒன் வேர்டு என்னன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல். நம்ம இப்போ தான் பார்த்தோம் எச்சம். முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் தான் என்னது? எச்சம். கீழ்காணும் சொற்களில் பெயரெச்சம் எது? படித்து. இப்போ பார்த்தீங்கன்னா படித்து முடித்தான் அப்படிங்கிறது வினை சொல்ல கொண்டு முடியும். நமக்கு பெயரெச்சம்னா பெயர் சொல்ல கொண்டு முடிகிறது தான் பெயரெச்சம். இது வந்து வினை சொல்லு தான். அதே மாதிரி எழுதி எழுதி முடித்தான் அப்படிங்கிறதும் வினை சொல்ல கொண்டு தான் முடியும். வந்து வந்து பார்த்தான், பார்த்தான் அப்படிங்கிறதெல்லாம் அதுவுமே வினை சொல்ல கொண்டு தான் முடியும். இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்த்த, பார்த்த பையன், பார்த்த மாணவி, அந்த மாதிரி நமக்கு பெயர் சொல்ல கொண்டு முடியும். அப்போ நமக்கு இதுதான் பெயரெச்சம். நெக்ஸ்ட்டு குறிப்பு வினையெச்சம் எதை வெளிப்படையாக காட்டாதுன்னு சொல்கிறாங்க. குறிப்பு வினையெச்சம் காலத்தை காட்டாது. எதை காட்டும்? பண்பினை மட்டும்தான் காட்டும். நமக்கு காட்டாதுன்னு கேட்டுக்கிறதுனால காலத்தை காட்டாது. நெக்ஸ்ட்டு பொறுத்துக. ஃபஸ்ட்டு ஒன்று என்ன கொடுத்துருக்காங்க? நடந்து. நடந்துங்கிற இந்த வார்த்தையை வந்து எதை கொண்டு முடியும்? நடந்து வந்தான் அப்படின்னு நம்ம எழுதிக்கலாமா? அப்போ வந்தான்ங்கிறது என்னது? வினை. அப்போ வினையை கொண்டு முடிந்தால் அது என்னது? வினையெச்சம். அப்போ இது வந்து ஒன்றாவதுக்கு. பேசிய, பேசியனா அடுத்து நமக்கு எதை கொண்டு முடியும்? பேசிய பையன், பேசிய மாணவன், அந்த மாதிரி சொல்லலாமா? அப்போ இது வந்து பெயரை கொண்டு முடியுது. பெயரை கொண்டு முடிகிற எச்சம் என்னது? பெயரெச்சம். இதான் ரெண்டாவது. நெக்ஸ்ட் என்னது? எடுத்தனன் உண்டான். இதை நம்ம எப்படி சொல்லலாம்? எடுத்து உண்டான்னு சொல்லலாமா? அதாவது ஒரு செயல் முடியுது, எடுத்துட்டான், அடுத்து இன்னொரு செயல் வந்து தொடங்குது. அதாவது ஒரு வினை முற்று வந்து ஒரு எச்ச பொருளை தந்துட்டு மற்றொரு வினை முற்றை கொண்டு முடிவதுதான் எனது முற்றெச்சம். அப்போ இது வந்து மூணாவது, இதுக்கு முற்றெச்சம். நெக்ஸ்ட்டு பெரிய. பெரியனா என்னது? நமக்கு பெரியன்னு சொல்லும்போதே அது வந்து ஒரு பண்பை குறிக்குது. அதுவும் இல்லாமல் இது பெயரெச்சமா வினையெச்சமா? பெரியனா நமக்கு எதை கொண்டு முடியும்? பெரிய பானை, பெரிய வீடு, அந்த மாதிரி பெயரை கொண்டு முடியுமா? அப்போ குறிப்பு பெயரெச்சம். அவ்வளோதான். இதில் ஏதோ டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.